அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு தெரியும், போன கிட்டத்தட்ட 2 கிழமைக்கு முன்பதாக ஐநா மனிதுரிமை ஆணையாளர் இலங்கைக்கு விஜயம் செய்த பொழுது நாங்கள் ஒரு முயற்சி ஒன்றை மேற்கொண்டு தமிழ் அரசியல், தமிழ் தேசிய அரசியல் அரங்கிலே இயங்குகின்ற கட்சிகள் உடைய தலைவர்கள், அவர்களுடைய முக்கியமான உறுப்பினர்கள் உடைய ஒப்பந்தத்தோடு நாங்கள் 2020ஆம் ஆண்டு நடைபெற இருந்த 21ஆம் ஆண்டு நடைபெற இருந்த மனித உரிமை பேரவை அமர்விலே ஒரு புது தீர்மானம் ஒன்று இலங்கை தொடர்பாக நிறைவேற்றப்பட இருந்த சூழலிலே அன்றைக்கு தமிழ் கட்சிகள் உடைய தலைவர்களும் சிவில் சமூக தலைவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்த ஒரு கடிதம் ஒன்றை நாங்கள் தயாரித்து நாங்கள் அந்த கடிதம் ஐநா மனித உரிமை பேரவையுடைய பேரவையுடைய உறுப்பு நாடுகள் இடம் நாங்கள் அனுப்பியிருந்தோம். 47 நாடுகளுக்கும் நாங்கள் அனுப்பியிருந்தோம். அத்தோடு ஐநாவுடைய செயலாளர் நாயகம், மற்றது மனித உரிமை பேரவையுடைய உயர்ஸ்தானிகர், மனித உரிமை ஆணையாளர் இடமும் நாங்கள் அனுப்பியிருந்தோம். அந்த கடிதத்தை, அந்த வேண்டுகோளை நாங்கள் மீள வலியுறுத்தி நாங்கள் அந்த முயற்சியை மேற்கொண்டு அனைத்து தமிழ் கட்சிகளுடைய பிரதிநிதிகளுடைய கையொப்பத்தோடும் சிவில் சமூக அமைப்புகள் செயற்பாட்டாளர்களுடைய கையொப்பத்தோடும் நாங்கள் அந்த கடிதத்தை ஐநா மனித உரிமை ஆணையாளர் அவர்களிடம் வழங்கியிருந்தோம். அந்த கடிதத்துடைய முக்கியமான விடயங்கள் விசேஷமாக வந்து இலங்கை தீவிர அதன் விசேஷமாக தமிழ் மக்களுக்கு இலங்கையிலே நடைபெற்று இருக்கின்ற இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், மற்றது போர்க்குற்றங்கள் போன்ற விடயங்கள் அனைத்தும் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த குற்றங்கள் தமிழினத்துக்கு ஸ்ரீலங்கா அரசாலே மேற்கொள்ளப்பட்டதாக இருக்கின்ற ஒரு நிலையிலே ஸ்ரீலங்கா அரசு தான் அந்த குற்றங்களுக்கு குற்றவாளியாக இருக்கின்ற ஒரு நிலையிலே அந்த ஸ்ரீலங்கா அரசினுடைய எந்த ஒரு செயல்பாடுகள் ஊடாகவும் பொறுப்பு கூறல் என்ற விடயம் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நடக்கப் போவதில்லை, நீதி நியாயம் கிடைக்கப் போவதில்லை என்ற அடிப்படையிலே ஐநா கட்டமைப்பிலே நீதி கிடைப்பதாக இருந்தால் அது ஒன்றில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஊடான ஒரு முழுமையான விசாரணை நடத்தப்பட்டு அதுக்குரிய தண்டனைகளை வழங்குவது அல்லது ஐநா கட்டமைப்பில் இருக்கக்கூடிய வேறொரு பொருத்தமான அணுகுமுறை, உதாரணத்துக்கு ஒரு அட்ஹாக் கிரிமினல் குற்றவியல் தீர்ப்பாயம் ஊடாக அல்லது ICJ ஊடாக இந்த விடயங்கள் கையாளப்பட வேணும் என்ற அடிப்படையில் தான் அந்த வேண்டுகோள் 2001ஆம் ஆண்டு 2021ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி நாங்கள் வெளியிட்டோம். அப்போ அதைத்தான் நாங்கள் மீளவும் வலியுறுத்தியிருக்கிறோம். ரெண்டாவது விடயமாக வந்து ஐநா மனித உரிமை பேரவையுடைய தலைவர் இந்த விடயத்தை, அதாவது இலங்கையை ஐநாவுடைய செயலாளர் நாயகம் க்கு இந்த விடயம் பாரமெடுக்க சொல்லி அவர் ஊடாக இந்த விஷயங்கள் கையாளப்பட வேண்டும். நேரடியாக வந்து செயலாளர் நாயகம் ஊடாக இது கையாளப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் அந்த கடிதத்தில் வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. அதே போன்று இந்த மனித உரிமை பேரவைக்கு இலங்கையிலே விசேஷமாக தமிழர் தாயக நிலப்பரப்பில் வந்து வடகிழக்கில் வந்து ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் வந்து இங்கு அமைக்கப்பட்டு கடந்த காலங்களில் நடைபெற்ற குற்றங்கள் தொடர்பான சாட்சியங்களை சேகரிக்கிறதுக்குரிய ஒரு அதை கையாளுறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பமாகவும், அதே போன்று இன்றைக்கு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்ற குற்றங்களை கண்காணிக்கக்கூடிய வகையிலேயும் அந்த கட்டமைப்பு இயங்குவதற்கான ஒரு முயற்சி ஒன்று முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும், இறுதியாக வந்து சாட்சியங்கள் சேகரிக்கிற விஷயம், இது மிக முக்கியம். சாட்சியங்கள் சேகரிக்கிற விஷயம் பொதுச்சபை ஊடாக உருவாக்கப்படுகின்ற ஒரு IIIM, சிரியாவிலே உருவாக்கப்பட்ட, சிரியா தொடர்பாக வந்து உருவாக்கப்பட்ட international independent investigatory mechanism IIIM கட்டமைப்பு ஊடாக இந்த சாட்சியங்கள் சேகரிக்கிறதுக்குரிய வழிமுறையை பின்பற்ற வேணும் என்ற கோரிக்கையில் முன்வச்சார். இதுகளுக்கு ஆழமான கருத்துகள் காரணங்கள் இருக்குது. உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொன்னதை போல் வந்து சர்வதேச விசாரணை மட்டும்தான் பொருத்தம். ஏனென்றால் ஸ்ரீலங்கா அரசே ஒரு குற்றவாளியாக இருக்கின்ற இடத்துல வந்து ஸ்ரீலங்கா அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்டமைப்பும் இந்த தமிழருக்கு நடைபெற்ற குற்றங்களை விசாரிக்க முடியாது. என்றால் குற்றவாளியே தன்னுடைய குற்றங்களை விசாரிக்கிறதுக்கு சமமான ஒரு விடயமாக அது அமையும் என்றதுக்காகத்தான் அந்த முதலாவது கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. ரெண்டாவது கோரிக்கை, மூன்றாவது கோரிக்கையும் நாலாவது கோரிக்கையும் அனைத்துமே வந்து குறிப்பாக வந்து ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு தேவைப்படுகின்ற தொடர் நடவடிக்கைகளாக அங்கு வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. இப்போ இந்த கோட்பாடு மிக முக்கியம் அடைகின்றதுக்கான காரணம், இன்றைக்கு வந்து பார்த்தீர்களாக இருந்தால் தமிழருக்கு நடைபெற்ற இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள் போன்ற விடயங்கள் வெறுமனே போர் நடைபெற்ற கடைசி பகுதிக்குள்ளே கொண்டு வந்து முடக்கிறதுக்குரிய ஒரு முயற்சி தான் இந்த ஐநா மனித உரிமை பேரவைக்குள்ளே வந்து நடைபெறுகின்ற இப்போதைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற அனைத்து அணுகுமுறையும் எடுத்து காட்டுகின்றது. இந்த போர் நடைபெற்ற இந்த கடைசி கட்டங்களில் நடைபெற்ற ஒரு விஷயங்களை மட்டும்தான் விசாரிக்கிறதுக்கு கேட்கப்படுகின்றது. ஆனால் எங்களுக்கு தெரியும் வந்து தமிழருக்கு நடைபெற்றுகின்ற அநியாயங்கள் என்றது வந்து 48ஆம் ஆண்டில் இருந்து திட்டமிட்ட வகையில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் வந்து ஒரு கட்டமைப்பு சார்ந்த இனாளிப்பு என்று இருந்து இப்போ இந்த அது நேரடியாக வந்து வன்முறைகள் வந்து தமிழ் மக்கள் மட்டத்திலே வந்து தமிழ் தேசத்துக்கு எதிராக வந்து கையாளப்பட்டு இப்போ அது ஒரு நேரடியான கட்டமைப்பு சார்ந்த இனாளிப்புன்றதை தாண்டி நேரடியான ஒரு இனாளிப்பாக வந்து மாறி அது 2009 வந்து உச்சமடைஞ்சது. ஆகவே இந்த முழு காலப்பகுதியையும் வந்து முழுமையாக உள்வாங்கி ஒரு விசாரணை நடைபெற்றால் மட்டும்தான் தமிழ் தேசத்துக்கு நடைபெற்று இருக்கின்ற அனைத்து அநியாயங்களும் அதிலிருந்து தப்புவதற்கு தமிழ் தேசம் எடுத்த நடவடிக்கைகளையும் வந்து சரியான கோணத்தில் விளங்கி கொண்டு இந்த நீதி நியாய என்ற பயணத்தை சரியாக மேற்கொள்ளலாம். அந்த வகையில் தான் நாங்கள் இந்த கடிதம் எழுதப்பட்ட இரண்டால் வந்து இந்த போருக்கு பிறகு பொறுப்புக்கூறல் பேரிலே நடைபெறுகின்ற அத்தனை முயற்சிகளும் வந்து தமிழருக்கும் ஸ்ரீலங்கா அரசுக்கும் இடையில ரெண்டு மோதுகின்ற தரப்புகளுக்கும் இடையிலே நடைபெறுகின்ற சம்பவங்களாக கொச்சைப்படுத்தி அதனுடைய பின்னணி எதையும் வந்து சரியான கோணத்தில் வந்து விளங்கி கொள்ளா இல்லாட்டி விளங்கி கொள்ள முடியாத வகையிலே அந்த தீர்மானங்கள் அனைத்தும் வந்து அமைந்திருந்தது. அப்போ இதுக்காக தான் அந்த முயற்சி ஒரு மிக முக்கியமான ஒரு முயற்சியாக 2001ஆம் ஆண்டு 2021ஆம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்டது. ஆகவே அது இன்றைக்கும் பொருந்தது. ஏனென்றால் இன்றைக்கு வந்து போர் நடைபெற்ற கடைசி காலப்பகுதியில் நடைபெற்ற விஷயங்கள் மெல்ல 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 பின்னுக்கு போய் வந்து அதை கைவிடுற ஒரு நிலைமை உருவாகி இருந்த ஒரு நிலையில் அதை முற்றுமுழுதாக வந்து இந்த ஜெனீவா அமர்வு செப்டம்பர் மாதத்தில் வரப்போகிற அமர்வில் வந்து கிட்டத்தட்ட முழுக்க வந்து ஸ்ரீலங்கா அரசோட வந்து எதை ஸ்ரீலங்கா அரசு அதை கவனிக்கும் அந்த அளவுக்கு முடக்கிறதுக்கு இருந்த ஒரு சூழலில் தற்சயமாக வந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விடயம்தான் செம்மணியுடைய புதைக்குழியல். சரியான அப்போ இன்றைக்கு chemmani வந்து பெரிய அளவில் வந்து வெளிவந்திருக்கின்ற ஒரு சூழல். ஆகவே chemmani என்ற விஷயம் இதுவரைக்கும் ஜெனீவாவில் நடைபெறுகின்ற தீர்மானங்கள் வந்து கையாளாது. ஆனால் எங்களுக்கு தெரியும் செம்மணியில் நடந்த வந்து இனப்படுகொலை ஒரு மிக முக்கியமான அங்கம். சரிதானே? ஆகவே இந்த செம்மணியில் இன்றைக்கு வெளிவருகின்ற ஆதாரங்கள் அனைத்துமே வந்து ஜெனீவாவிலே நடைபெற்று கொண்டு இருக்கின்ற இன்றைக்கு இருக்கக்கூடிய தீர்மானங்கள் ஊடாக முழுமையாக உள்வாங்கக்கூடிய ஒரு நிலையிலே இல்லை. அதனால தான் இது அடிப்படையில் வந்து நாங்கள் மாற்ற வேணும் என்று அன்றைக்கே chemmani இல்லாத நேரத்திலேயே நாங்கள் இந்த விஷயத்தை வந்து வலியுறுத்தினோம். ஏனென்றால் உண்மையிலே தமிழருக்கு அநியாயம் நடக்குது. ஏனென்றால் தமிழரும் ஸ்ரீலங்கா அரசும் வந்து ஒரு ரெண்டு மோதுகின்ற ஒரு தரப்பாக வந்து கொச்சப்படுத்தப்பட்டு தமிழருக்கு நடந்த அநியாயம், தமிழருக்கு கடந்த 60-70 வருஷமாக நடைபெறுகின்ற அநியாயங்களில் இருந்து பாதுகாக்கிறதுக்காகத்தான் ஆயுதம் ஏந்த வேண்டிய ஒரு நிலைமை கூட வந்து கருத்தில் எடுக்காமல் வந்து வெறுமனே ரெண்டு மோதுகின்ற தரப்புகளுக்கும் இடையிலே நடைபெறுகின்ற குற்றங்களை வந்து இல்லாட்டி சம்பவங்களை விசாரிக்கிற என்ற ஒரு நிலைக்கு சமத்துவப்படுத்தி ரெண்டு பிழையாக மோதுகின்ற தரப்புகளுக்கு இடையிலே நடக்கின்ற விஷயங்களாக அது மட்டுப்படுத்த பார்த்தது. ஆகவே தான் நாங்கள் அன்றைக்கு வந்து இந்த கடிதத்தை வந்து எழுதினோம். ஆனால் இன்றைக்கு chemmani வெளி வந்ததால் வந்து அது இன்னும் அந்த கடிதத்துடைய முக்கியத்துவம் வந்து இன்றைக்கு வெளிவந்து இருக்கின்றது. ஆகவே நாங்கள் மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம், எந்த ஒரு தரப்பும், பொறுப்பு வாய்ந்த எந்த ஒரு தரப்பும் அந்த 2021ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி வெளியிட்ட அந்த கடிதத்தை மீறி இல்லாட்டி மீறுகின்ற வகையிலே எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. அது அப்படி எடுக்கிறதாக இருந்தால் இந்த செம்மணியில் இன்றைக்கு வெளிவந்து இருக்கிற ஆதாரங்களை நாங்களே வந்து தூக்கி வெளியிலே எங்களுக்கு தேவையில்லை என்று எறிகிறதுக்கு சமமான ஒரு செயலாக வந்து அமையும். இன்றைக்கு எங்களுக்கு ஒரு உண்மையிலே வந்து இந்த ஆத்மாக்கள் வந்து தியாகம் செய்த ஆத்மாக்கள் கொடுத்திருக்கிற ஒரு சந்தர்ப்பம் என்னென்றால் வந்து அந்த போர் காலத்தில் அந்த கடைசி கட்டங்கள்ன்றதை தாண்டியும் வந்து எந்த அளவுக்கு தமிழர்களுக்கு நடந்த விவகாரங்கள் வந்து முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்ற அந்த அந்த உண்மையை இன்றைக்கு கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. ஆகவே அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்துவோம். நாங்கள் இந்த முழுமையான சர்வதேச விசாரணை என்ற விஷயம் ஒரு டைம்லைன் வந்து எந்த அளவுக்கு பின்னுக்கு போய் பார்க்கணுமோ அந்த அளவுக்கு பின்னுக்கு போய் உண்மையை அறியறதுக்கும் நீதி நியாயத்தை முழுமையாக அடைகிறதுக்கும் தமிழருக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வகையிலே அந்த கால எல்லை வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும் என்றதையும் ஸ்ரீலங்கா அரசு அதோட சம்பந்தப்பட இயலாது, அந்த விசாரணையோட சம்பந்தப்பட இயலாது. ஏனென்றால் ஸ்ரீலங்கா அரசு குற்றவாளி என்ற விடயத்தையும் நாங்கள் உறுதிப்படுத்தணும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உறுதிப்படுத்தணும். அந்த வகையில் வந்து நாங்கள் உண்மையிலே கவலையோடு வந்து நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம். தமிழரசு கட்சி ஐநா மனித உரிமை ஆணையாளர் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த பொழுது நாங்கள் தமிழரசு கட்சி உடைய தலைவர் சி.வி.கே. சிவஞானம் அவர்களோடையும் கதைச்சு அவருடைய சம்மதத்தோடு அவரும் தன்னுடைய கையொப்பம் வழங்கினதுக்கு பிறகும் போன கிழமை பாராளுமன்றத்தில் வந்து தமிழரசு கட்சியுடைய தலைவரும் செயலாளரும் என்ற பெயரிலே எழுதப்பட்ட ஒரு அரசாங்கத்துக்கு விடுக்கப்பட்டுகின்ற ஒரு கோரிக்கை கடிதம் ஒன்று பாராளுமன்றத்தில் வந்து தமிழரசு கட்சியுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஊடாக வந்து சமர்ப்பிக்கப்பட்டதாக, அது பாராளுமன்றத்தில் டேபிள் பண்ணப்பட்டதாக வந்து ஊடகங்கள்டையும் வந்து வெளிவந்திருந்தார். அந்த கடிதத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் வந்து முழுக்க முழுக்க வந்து குற்றவாளியாக இன்றைக்கு குற்றவாளி கூட்டிலே நிறுத்தப்பட்டிருக்கின்ற ஸ்ரீலங்கா அரசே வந்து இந்த விசாரணையை நடத்துவதற்குரிய கோரிக்கைகளை முன்வைக்கிற ஒரு கோணத்தில் தான் அமைந்திருக்கின்றது. விசேஷமாக ஸ்ரீலங்கா அரசு chemmani விஷயத்தை வந்து கையாளுறதுக்கு வந்து முன்னெடுக்க வேண்டும். முன்னெடுக்கிற இடத்துல வந்து வெறுமனே கண்காணிக்கிறதுக்கு வந்து சர்வதேச பங்களிப்பு சர்வதேச கண்காணிகளை வந்து கண்காணிப்பாளர்களை வந்து இதில் சேர்த்து கொள்ள ஓணும் என்ற ஒரு நிலைப்பாட்டை வலியுறுத்தி இருக்கிறது வந்து உண்மையிலே வந்து நாங்கள் சொல்ல வந்து அது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். ஏனென்றால் திரு சி.வி.கே. சிவஞானம் அவர்கள் வந்து அந்த கடிதத்தில் வந்து கையொப்பமிட்டதுக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு கடிதத்திலேயும் ஸ்ரீலங்கா அரசுக்கே வந்து அந்த விசாரணையை மேற்கொள்வதற்குரிய அந்த சம்மதத்தை கொடுக்கிறது, அதுக்கு ஆலோசனை வழங்குவதும் உண்மையிலே ஒன்று கொண்டு முரண்பட்ட நிலைப்பாடுகள். இப்படி நடக்கக்கூடாது. இப்படி இந்த 2021ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி நாங்கள் கூட்டாக வந்து வெளியிட்ட இந்த கடிதத்தையும் கூட இதே தமிழரசு கட்சியுடைய அண்டையான் தலைவராக இருந்த சம்பந்தன் வந்து ஒரு கிழமைக்குள்ளே வந்து மீறி 44 நாடு 47 நாடுகளுக்கும் வந்து ஒரு தலைபட்சமாக வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதி அங்கே ஜெனீவாவில் வந்து இந்த கோட்பாடுகள் எல்லாத்தையும் மறந்து வெறுமனே ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாலே போதும், அது எவ்வகையான தீர்மானம் என்றது முக்கியமில்லை, தீர்மானம் நிறைவேற்றணும், இலங்கை தொடர்பான ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட வேணும் என்ற ஒரு கடிதம் எழுதியிருந்தார். ஆகவே இது தொடரக்கூடாது, இது தொடரக்கூடாது. அந்த அப்படிப்பட்ட 2021ஆம் ஆண்டு அந்த மோசமான அந்த பொது நிலப்பாட்டொன்றை வந்து வெளியிட்டு அது ஒரு கிழமையில் வந்து தமிழரசு கட்சியினுடைய தலைவர் அப்படி பின்வாங்கினதால் வந்து அதன் பாதிப்பு இன்றைக்கும் எங்களுக்கு இருக்குது. இன்றைக்கு படிப்படியாக வந்து தமிழருடைய இனப்படுகொலை விசாரணை என்ற விஷயம் சர்வதேச மட்டத்தில் இருந்து படிப்படியாக ஒரு உள்ள விசாரணைக்குள்ளே கொண்டு வந்து முடக்கப்படுறதுக்கான பிரதான நோக்கம் வந்து இந்த ஜெனீவா விஷயத்தை கையாழ்ந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த பேரை, அந்த பட்டத்தை வச்சு கொண்டு வந்து கையாளப்பட்ட விதம், தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைமைத்துவத்தாலையும் பின் அதுக்கப்புறம் வந்து தமிழரசு கட்சியினுடைய தலைமைத்துவத்தாலையும் வந்து கையாண்ட விதம் இன்றைக்கும் அதே அநியாயம் வந்து நடந்து கொண்டு இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. தயவு செய்து இன்றைக்கு ஒரு புது தலைவர் இருக்கிறார், செயலாளர் வந்து அன்றைக்கும் பிரச்சனைக்குரிய ஒரு வகையில் வந்து சம்பந்தனோட நடந்து கொண்டு இருந்தாலும் வந்து இன்றைக்கு ஒரு புது தலைவராவது இருக்கிறார். ஆகவே தான் நாங்கள் சிவிகே சிவஞானம் அவர்களோட வந்து தொடர்பு கொண்டோம். ஆகவே அந்த தலைவர் வந்து இதில் வந்து இந்த இந்த இந்த
25ஆம் தேதி, ஜூன் 25 ஒன்றில் கையெழுத்து போட்டு ஜூன் 5ஆம் தேதி ஆணையர்.
ஜூன் 25ஆம் தேதி ஆணையாளருக்கு வந்து நாங்கள் எல்லாருமா சேர்ந்து வந்து சரியான கடிதத்துக்கு வந்து கையொப்பமிட்டு பேர்ந்து செயலாளர் ஓடு சேர்ந்து தமிழரசு கட்சியுடைய செயலாளரோடு சேர்ந்து வந்து அதுக்கு நேர்மாறாக வந்து ஒரு நிலைப்பாடு எடுக்கிறன்றதை வந்து ஏற்க முடியாத ஒரு காரியம். தயவு செய்து இதை நிப்பாட்டுங்கோ என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். தமிழினம் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்துவதற்கு வந்து நாங்கள் 2021ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி வெளியிட்ட அந்த கடிதத்துடைய அம்சங்கள் அனைத்தையும் மட்டும்தான் மிக உறுதியாகவும் இறுக்கமாகவும் கடைபிடிக்க வேணும். அந்த நிலப்பாட்டில் இருந்து நாங்கள் ஒரு துளி கூட வந்து விலகக்கூடாது, இனியாவது நாங்கள் விலகாமல் இருக்கணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். அதை உறுதிப்படுத்துவதற்கு வருகின்ற சனி ஞாயிறு, சனி இல்லாட்டி ஞாயிறு, நாங்கள் இந்த அனைத்து கட்சி தலைவர்களையும் சிவில் சமூக அமைப்புகளையும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களையும் ஒருங்கிணைத்து நாங்கள் ஒரு பொது வேலை திட்டத்துக்கு இறங்குவதற்கான ஒரு கூட்டத்துக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். அதனுடைய உத்தியோகபூர்வமான அழைப்புதல் அனைத்து மட்டங்களுக்கும் வந்து எழுத்து மூலமாக வந்து நாங்கள் இந்த கிழமைக்குள்ளே வந்து நாங்கள் வழங்குவோம். அது அநேகமாக வந்து ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பொருத்தமாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் சனி இல்லாட்டி ஞாயிறு தான் நாங்கள் நடத்தணும். ஆகவே நாங்கள் அதை கட்டாயம் செய்ய வேண்டும். எங்களை பொறுத்தவரையில் வந்து தமிழரசு கட்சியும் வந்து அதில் கலந்து கொள்ளணும். கலந்து கொண்டு நாங்கள் அந்த கூட்டத்தில் எடுக்கிற முடிவு, இந்த கடிதத்தில் வந்து கையொப்பமிட்ட இந்த அணுகுமுறை, இந்த கோட்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவைப்படுகின்ற அழுத்தங்களை ஏற்படுத்துவதற்குரிய ஒரு கூட்டம் தான் இது. இந்த கடிதத்துக்கு விசுவாசமாக செயல்படுறதாக இருந்தால் அந்த 2021ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி கூட்டாக வெளியிடப்பட்ட அந்த கடிதத்தை மீற கூடாது. அதுதான் மிக முக்கியமான விஷயம். ஆகவே அந்த வகையில் வந்து நாங்கள் இந்த செயற்பாடுகளை வந்து முன்னெடுக்கிறதுக்கு அனைத்து தரப்புகளையும் வந்து நாங்கள் அரவணைக்கிறோம். விசேஷமாக வந்து இந்த கோட்பாடுகள் வரப்போகின்ற செப்டம்பர் மாதம் இலங்கை தொடர்பாக ஒரு புது தீர்மானம் ஒன்று ஐநா மனித உரிமை பேரவையால் வந்து கன்சிடர் பண்ண வேண்டி இருக்கின்றது. ஏனென்றால் இப்போதைக்கு நடைமுறையில் இருக்கிற தீர்மானம் முடிவுக்கு வருகின்றது, அதனுடைய ஆயுள் முடிவுக்கு வருகின்றது. அப்போ ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட போகின்றதா இல்லையா, நிறைவேற்றப்படுவதாக இருந்தால் அதை எப்படிப்பட்ட ஒரு தீர்மானமாக இருக்க வேணும் என்ற முடிவு இந்த நாடுகளால் வந்து இப்போ கருதுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்க போகின்றது. அப்போ இந்த காலகட்டத்தை கருத்தில் கொண்டுதான் நாங்கள் அந்த கடிதத்தை வந்து அனுப்ப வேண்டும் அந்த முயற்சியை மேற்கொண்டு குறிப்பாக வந்து பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் மட்டுமில்லை, மற்ற தரப்புகளையும் வந்து அரவணைத்து நாங்கள் அந்த கடிதத்தை வந்து தயாரித்தோம். அதை அடுத்த கட்டமாக இப்போ தமிழரசு கட்சி வந்து இந்த போன கிழமை செய்த தவறு போன்று இல்லாமல் எதிர்காலத்தில் அப்படி எதுவுமே நடக்காமல் இருக்கிறதுக்குரிய ஒரு ஒரு அது யாராலையும் இந்த தமிழரசு கட்சி செய்திருக்கலாம், நாளைக்கு வேறு யாரும் செய்யலாம், நாங்கள் செய்யலாம், அது ஒன்றும் இல்லாமல் ஒரு தெளிவான புரிந்துணர்வு இந்த விஷயங்களை வந்து எதிர்காலத்தில் வந்து எப்படி கையாளுற சம்பந்தமாக வந்து அனைத்து தரப்புகளும் வந்து இணைந்து பேசினால் மட்டும்தான் அப்படி ஒரு புரிந்துணர்வை நாங்கள் ஏற்படுத்தலாம் என்றதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அந்த வகையில் தான் நாங்கள் இந்த முயற்சியை மேற்கொள்ள இருக்கின்றோம். இந்த கோரிக்கையை முன்வைக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு ஏற்கனவே தமிழ் தேசிய பேரவையுடைய பங்காளி கட்சி தலைவர்களோடு நாங்கள் பேசி அவர்களும் வந்து இணக்கம் தெரிவிச்சிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் இது ஒரு இது இது ஏதோ நாங்கள் தான் இதை செய்கிறோம் என்ற அர்த்தம் அல்ல. ஆனால் நாங்கள் கையொப்பமிட்ட ஒரு ஆவணம், அந்த ஆவணத்துக்கு நாங்கள் நேர்மையாக நடந்து கொள்றதா இருந்தால் இந்த போன கிழமை நடந்த தவறுகள் தொடர முடியாது. அப்படி தொடரப்போகுதுண்டா வந்து இது இந்த ஆவணங்களை கையொப்பமிடுற வந்து அந்த 2021ஆம் ஆண்டு திரு சம்பந்தன் அவர்கள் செய்த மாதிரி வந்து சும்மா கடமைக்கு வந்து விட்டு பார்த்து நாங்கள் விரும்பினதை நாங்கள் செய்து கொண்டு தான் இருப்போம் என்ற மாதிரி போக இயலாது. அது பாரிய மோசமான விளைவுகளை வந்து ஏற்கனவே பாதிக்கப்பட்டு இன்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற மக்களுக்கு அது இன்னும் பாதிப்புகளை கூட்டிக் கொண்டு தான் இருக்கும். ஆகவே chemmani விஷயத்திலையும் இன்றைக்கு chemmani விஷயத்தை வந்து பெரிய லெவலில் வந்து சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மட்டுமல்ல, பொதுமக்கள், ஊடகங்கள் எல்லாருமாக சேர்ந்து அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்த நிலையிலே அதனுடைய அந்த முக்கியத்துவத்துக்கு முழுமையான ஒரு சாதகமான ஒரு நிலைமையை ஏற்படுத்தி போராலே பாதிக்கப்பட்ட காலப்பகுதியோடு இணைந்து கொண்டு போகிறதுக்குரிய ஒரு அணுகுமுறையாகத்தான் இது இருக்கணுமே தவிர வெறுமனே செம்மணியை மட்டும் தனியாக பார்க்குறதும் அது அரசாங்கம் செய்யலாம், வேறு ஏதும் வந்து அது வேணுமெண்டா வந்து ஐநா மனித உரிமை செய்யலாம் என்று நாங்கள் வேறு வேறு நிலப்பாடுகளை வந்து வச்சிருக்கிறத வந்து மடத்தனம், முட்டாத்தனம், முட்டாத்தனம். செம்மணிக்கு வந்து உள்ளக விசாரணை அரசாங்கம் செய்யலாம் என்று சொன்னால் வந்து வெட்டத்துக்கு நாங்கள் அரசாங்கத்துக்கு அந்த பாரத்தை அந்த அந்த அதை கொடுக்கலான கேள்வி எழுப்பப்படும். செம்மணியில் வந்து குற்றவாளியாக இருக்கிற வந்து வேறு யார், அரசாங்கம் இல்லையா? அப்போ செம்மணிக்கு வந்து அரசாங்கம் செய்யலாம், அரசாங்கத்துக்கு வந்து சும்மா வரும் கண்காணிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் வெளிநாட்டு வெள்ளையர்களை வந்து கூட்டிக் கொண்டு வந்தால் காணும் என்று சொன்னால் மெட்டதுக்கும் அதே போதும். அப்போ இப்படி போகலாம். ஆகவே தயவு செய்து வந்து இதுக்கு நாங்கள் ஊடகங்களிடம் வந்து கேட்டுக்கொள்கின்ற விஷயம் என்னென்றால், இதுக்கு பூரண வந்து ஒத்துழைப்பை ஊடகங்கள் வழங்கணும். நாங்கள் ஊடகங்களோடையும் வந்து நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த சிவில் சமூக தலைவர்களை வந்து நாங்கள் சந்திக்கிறதாக இருந்தால், கட்சி தலைவர்களை சந்திக்கிறதாக இருந்தால் நாங்கள் ஊடகங்களை வந்து சனிக்கிழமை சந்திப்போம். சனிக்கிழமை தான் அவைக்கு கூட வசதி என்றால் ஊடகங்களை நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை சந்திக்கிறதுக்கும் இருக்கிறோம். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் வந்து இந்த முயற்சிக்கு இது ஒரு ஒட்டுமொத்தமாக தமிழினம் ஒற்றுமையாகி இதுக்கு பின்னால் இந்த 2021ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி வெளியிடப்பட்ட அந்த கடிதம், வழங்கின அந்த கடிதத்துக்கு முழுமையாக ஒற்றுமையாக பின்னாலே வந்து நாங்கள் அணிதிரண்டு இருக்கிறோம் என்ற ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் உறுதியாக நாங்கள் அது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நிலைப்பாடாக வந்து நாங்கள் உறுதிப்படுத்தினால் மட்டும்தான் இந்த செப்டம்பர் மாதம் வரப்போகின்ற ஐநா அமர்வில் வந்து அது கணிசமான ஒரு ஆதிக்கத்தை செலுத்தும்.
கேள்வி ஒன்று.
கதிரை கதை
ஒரு chemmani தொடர்பாக வந்து தற்போது உள்ளூர் இலங்கையில் உள்ளூர் நீதிமன்றம் என்ற கட்டுப்பாட்டில் வந்து அது தொடர்பான அகழ்வு பணிகள் தற்போது நடந்து வர நிலையில் வந்து உடனடியாக ஒரு சர்வதேச தலையீடு சாத்தியம்.
இல்லை, எங்களுடைய கருத்து வந்து எங்களுடைய யாழ்ப்பாண நீதவான் உடைய கண்காணிப்பில் வந்து நடைபெறுகின்ற இந்த அகழ்வுகள் நீதிமன்றம் அது விசேஷமாக வந்து யாழ்ப்பாண நீதவானுடைய கண்காணிப்பில் வந்து நடக்கிறன்றது உண்டு, சரியான. ஆனால் அதை தாண்டி வந்து அந்த விஷயங்கள் கையாளுற தரப்புகள் வந்து அவர்களுடைய செயல்பாடுகளை வந்து வேறு எவரும் வந்து உறுதிப்படுத்த முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் வந்து என்னுடைய தகப்பனருடைய கொலையை எடுத்துக்கொண்டால் நான் ஒரு சட்டத்தரணி வகையில் வந்து அன்றைக்கு வந்து அந்த கொலை நடந்ததுக்கு பிறகு.